நிறையா சர்ச்சில் சண்டை, சர்ச்சில் பூரா சண்டை நடக்குது. எதுக்காக சண்டை நடக்குது? இந்துக்கள் கோயிலை கூட பராமரிக்கிறது இல்லை. பல கோயில்கள் பாலடைஞ்சு கிடக்குது, உடஞ்சு கிடக்குது, ஒரு கால பூஜை கூட இல்லை. மசூதி இந்த வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு வருதா? அரசாங்கத்துக்கு கணக்கு இருக்குதா? அக்கௌண்ட் ஆடிட்டிங் இருக்குதா? பொதுவாக திமுக வந்து சிறுபான்மைக்கு, குறிப்பாக முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு சாதகமாக வேலை செய்கிறாங்க. ரம்ஜானுக்கு ஒன்று 10 நாள் இருக்குது. ஆனால் இப்போவே வந்து ரம்ஜானுக்கு இலவசமாக அரிசி கிட்டத்தட்ட 75,000 மெட்ரிக் டன் வந்து கொடுத்துட்டாங்க. ஏன் ஏன் கொடுத்தீங்கன்னா தேர்தல் அறிவிச்சா கொடுக்க முடியாது, முஸ்லீமெல்லாம் கோவிச்சுக்குவாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. முஸ்லீமுக்கு இப்போ கேட்டாங்களா? இப்போ எதுக்காக கொடுக்குறாங்க ரம்ஜானுக்கு? மசூதி இருந்த வருமானம் எடுத்து அரசாங்கத்துக்கு வருதா? ஏன் எல்லா மசூதிக்கும் கஞ்சிக்கு அரிசி கொடுக்குறாங்க? அப்படி கொடுக்குற அரசாங்கம் ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்ற கொடுக்கணுமா வேண்டாமா? அரசாங்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்கல. இன்றைக்கி இந்த அரசாங்கம் எப்படி இருக்குது? மதசார்பற்ற அரசாங்கம் சொல்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் மட்டும் செய்கிறாங்க, இந்துக்களுக்கு அது செய்கிறதில்ல. இந்துக்கள் கோயிலை கூட பராமரிக்கிறது இல்லை. பல கோயில்கள் பாலடைஞ்சு கிடக்குது, உடஞ்சு கிடக்குது, ஒரு கால பூஜை கூட இல்லை. கோயில் சிலையெல்லாம் நிறைய திருடிட்டு போயிட்டுருக்குறான். இது பாதுகாக்கலை. ஆனால் அவங்களுக்கு ஓடி போய் சேவை செய்கிறான். கிறிஸ்தவருடைய சர்ச்சு முழுக்க நிர்வாகம் யாருக்கிட்ட இருக்குது? ரோமில் இருக்கிற போப்புக்கிட்ட இருக்குது. அவங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க. இந்த நாட்டில் இருக்கிற இந்த சர்ச்சுகளுக்கெல்லாம் ஓனர் அங்கே இருக்கிறாங்க, அங்கே தான் நிர்வாகம் பண்ணுறாங்க, பணம்லாம் அங்கே தான் வருது, இங்கே வசூல் பண்ணுற பணம் இங்கே செலவு பண்ணுறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு வேலை செய்கிற அந்த தொழிலாளிகள்லாம் சொல்லி அவங்களுக்கு ஒரு நலவாரியம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க புதுசாக இந்த அரசாங்கம். இது எந்த விதத்தில் நியாயம்? வருமானம் இங்கே இல்லை, நிர்வாகம் இங்கே இல்லை, அதுக்கு நலவாரியம் போட்டு அதுக்கு ஒரு எம்பி, முன்னாள் எம்பி போட்டு அந்த நலவாரியத்தில் அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க. இந்து கோயில்களில் இன்றைக்கி நம்ம தனி வாரியம் கேட்குறோம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே அர்ச்சகர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சம்பள நிர்ணயம் கூட தெரியாது இந்த அரசாங்கத்துக்கு. அவங்க எதுவும் தட்டில் விழுகிற காசு எடுத்து தங்களுடைய வயிற்று கழுவிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பென்ஷன் கொடுக்குறாங்களா, இல்லை இந்த அவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு இருக்குதா? இவங்கெல்லாம் நம்முடைய அர்ச்சகரெல்லாம் வந்து சேவை செய்கிறாங்க, இறைவனுக்கு செய்கிற சேவை பாக்கியமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்து மதம் இன்றைக்கி இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் உலா மக்களுக்கு வண்டி கொடுக்குறான், அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அதுலேருந்து வருமானம் யாருக்கு போகுது? மசூதியிலிருந்து வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு வருதா? அரசாங்கத்துக்கு கணக்கு இருக்குதா? அக்கௌண்ட் ஆடிட்டிங் இருக்குதா? நிறையா சர்ச்சில் சண்டை, சர்ச்சில் பூரா சண்டை நடக்குது. எதுக்காக சண்டை நடக்குது? அங்கே இருக்கிற பணத்தை கையாளர் பாதிரியார் எடுத்துட்டாரு அப்படின்னு சண்டை. கோயம்புத்தூரில் மண்டை உடச்சுக்கிற சர்ச்சுக்குள்ளே அரசாங்கம் உள்ளே போய் அங்கே கணக்கு கேட்க முடியுமா? கோயில் பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா? கோயில் உண்டியில் மட்டும் எண்ணிட்டு போகிறாங்க இல்லையா? கோயிலுக்கு நகை எடுத்தால் உருக்கி அடமானம் வைக்கிறாங்களா இல்லையா? அப்போது இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த அரசாங்கம் எப்படி மதசார்பற்ற அரசாங்கமாக இருக்குது, இங்கே இருக்கின்ற கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணியாக இருக்குது? இவங்கெல்லாம் மதம் சார்ந்தான் இருக்கின்றார்கள், மதசார்பற்றவர்கள். இவர்கள் கிறிஸ்துவ முஸ்லீம் சார்ந்து இருக்கின்றார்கள் இந்து மதத்தை தவிர. அதை புரிந்து கொண்டு நாமெல்லாம் வாக்களிக்க வேண்டும்.